பாதி மதி நதி போதும் மணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாதி மதி நதி போதும் மணி சடை நாதன் அருளிய குமரேசா. பாகு கனி மொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. பாகு கனி மொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. காதுமொரு விழி காகமுற அருள் மாயனரி திரு மருகோனே. காதுமொரு விழி காகமுற அருள் மாயனரி திரு மருகோனே. காலன் ஏனை அணு காமல் திரு ஊர காலில் வழிபட அருள்வாயே. காலன் ஏனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவ சுர உலகு ஆளும் வகையூறு திரைமீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர வரும் இளையோனே. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர வரும் இளையோனே. சூதமிக வள சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூதமிக வள சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலுற வாரி சுவரிட வேலை விட பல பெருமாளே. சூரன் உடலுற வாரி சுவரிட வேலை வட வர பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சுவாமி மலைதனில் உறைவோனே. சுவாமி மலைதனில் உறைவோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.